வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் விருச்சிகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிகம் ராசியின் கீழ் 3 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. விசாகம் 4ஆம் பாதம், அனுராதா அனைத்து 4 பாதங்களும், கேட்டை அனைத்து 4 பாதங்களும். விசாகம் 4ஆம் பாதத்தினருக்கு தொழில் வாழ்க்கையில் திசை மாற்றமும் தலைமை தீர்மானங்களும் எடுக்கும் ஆற்றலும் கிடைக்கும். அனுராதா முதல் பாதத்தினருக்கு நட்புறவுகளில் ஆழமும் உறவுகளில் நிலைத்த பிணைப்பும் கிடைக்கும். இரண்டாம் பாதத்தினருக்கு வணிக புத்திசாலித்தனமும் நிதி மேலாண்மையும் வளரும். மூன்றாம் பாதத்தினருக்கு தொடர்பு திறனும் பயணங்களில் ஆர்வமும் அதிகரிக்கும். நான்காம் பாதத்தினருக்கு மன உறுதியும் ஆன்மீக சிந்தனையும் வலுப்படும். கேட்டை முதல் பாதத்தினருக்கு கல்வி ஆர்வமும் ஆராய்ச்சி மனப்பான்மையும் வளரும். இரண்டாம் பாதத்தினருக்கு மறைபொருள் ஞானமும் ஆழ்ந்த சிந்தனையும் கிடைக்கும். மூன்றாம் பாதத்தினருக்கு சமூக சேவையும் மனிதநேயமும் வளரும். நான்காம் பாதத்தினருக்கு புதுமையான சிந்தனையும் விஞ்ஞான ஆர்வமும் அதிகரிக்கும். இந்த செப்டம்பர் மாதம் கிரக இயக்கங்கள் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வருகின்றன. சூரிய பகவான் மாதத்தின் 17ஆம் தேதி அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு இடம்பெயர்கிறார். புதன் பகவான் 16ஆம் தேதி அன்று சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு நகர்கிறார். இதனால் சூரியனின் போன்று 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கு முன்னேறுகிறார். சுக்கிர பகவான் 15ஆம் தேதி அன்று கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுகிறார். செவ்வாய் பகவான் 14ஆம் தேதி அன்று கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு செல்கிறார். குரு பகவான் மிதுன ராசியில் நிலையாக இருக்கிறார். சனி பகவான் மீன ராசியில் வக்ர நிலையில் தொடர்கிறார். ராகு பகவான் கும்ப ராசியில் வக்ர கதியில் உள்ளார். கேது பகவான் சிம்ம ராசியில் வக்ர நிலையில் இருக்கிறார்.
தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் சிம்ம ராசியில் 10ஆம் வீட்டில் இருப்பதால் பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகள் வருகின்றன. 17ஆம் தேதி அன்று கன்னி ராசிக்கு நகர்ந்து 11ஆம் வீட்டில் இருப்பதால் வருமான அதிகரிப்பு சாத்தியமாகிறது. புதன் பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் சிம்ம ராசியில் 10ஆம் வீட்டில் இருந்து 16ஆம் தேதி அன்று கன்னி ராசிக்கு நகர்ந்து 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புதிய வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் கிடைக்கின்றன. சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் கடக ராசியில் 9ஆம் வீட்டில் இருந்து 15ஆம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு நகர்ந்து 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் நயமும் கண்ணியமும் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் கன்னி ராசியில் 11ஆம் வீட்டில் இருந்து 14ஆம் தேதி அன்று துலாம் ராசிக்கு நகர்ந்து 12ஆம் வீட்டில் இருப்பதால் செலவுகளில் கவனம் தேவை. ஆனால் புதிய முதலீட்டு வாய்ப்புகளையும் குறிக்கிறது. உடல்நிலையில் மிதமான கவனம் தேவைப்படும். குரு பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் நாள்பட்ட நோய்களிலிருந்து மீட்சி சாத்தியமாகிறது. சனி பகவான் 5ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தம் மற்றும் சிந்தனை குழப்பம் ஏற்படலாம். தியானம் மற்றும் யோகா பயிற்சிகள் பயன்படும். சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் மன நிம்மதி கிடைக்கிறது. 15ஆம் தேதி அன்று 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வேலை அழுத்தம் அதிகரிக்கும். ராகு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தூக்கமின்மை மற்றும் வீட்டு சூழல் பிரச்சினைகள் உண்டாகலாம். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் பல்வேறு அனுபவங்கள் காத்திருக்கின்றன. சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பகுதியில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் திருமண வாழ்க்கையில் இனிமையான தருணங்கள் உருவாகும். 15ஆம் தேதி அன்று 10ஆம் வீட்டில் அவர் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையுடன் தொழில் விஷயங்களில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ராகு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தாய்வழி உறவுகளில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கேது பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தந்தை வழி குடும்பத்துடன் தூரம் ஏற்படக்கூடும். ஆனால் இதனால் தனிப்பட்ட சுதந்திரம் கிடைக்கும். குழந்தைகளுடனான உறவில் சனி பகவான் 5ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பொறுமை தேவைப்படும். இந்த மாதத்தின் வணிக வளர்ச்சி மற்றும் முன்னேற்ற திட்டங்களுக்கு சிறப்பான காலம். புதன் பகவான் 16ஆம் தேதி அன்று முதல் 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நீண்டகால முதலீட்டு திட்டங்கள் பலன் தரும். குரு பகவான் 8ஆம் வீட்டில் நிலையாக இருப்பதால் மறைமுகமான வருமான ஆதாரங்கள் வலுவடையும். பங்குச்சந்தை, காப்பீடு, கூட்டுறவு முதலீடுகள் போன்றவற்றில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிர பகவான் 15ஆம் தேதி அன்று முதல் 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் நயமும் கண்ணியமும் அதிகரிக்கும்.
செவ்வாய் பகவான் 14ஆம் தேதி அன்று முதல் 12ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டு வணிக வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் முன்கூட்டிய திட்டமிடல் அவசியம். சூரிய பகவான் 17ஆம் தேதி அன்று முதல் 11ஆம் வீட்டில் இருப்பதால் நட்பு வட்டங்கள் மூலம் புதிய வணிக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தொழில்நுட்ப முன்னேற்றங்களை ஏற்றுக்கொள்வது முக்கியம். சமூக வாழ்க்கையில் இந்த மாதம் புதிய சந்திப்புகள் மற்றும் நட்புறவுகள் உருவாகும். சூரிய பகவான் 17ஆம் தேதி அன்று முதல் 11ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சமூக அந்தஸ்தில் உயர்வு கிடைக்கும். புதிய குழுக்களில் சேர்வது, தொண்டு நிறுவனங்களில் பங்கேற்பது போன்ற செயல்பாடுகள் பலன் தரும். புதன் பகவான் 16ஆம் தேதி அன்று முதல் 11ஆம் வீட்டில் இருப்பதால் அறிவுசார் விவாதங்களிலும் கருத்து பரிமாற்றங்களிலும் தீவிர ஈடுபாடு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தின் ஆன்மீக ஆற்றல் சமூக சேவையில் ஈடுபாட்டை அதிகரிக்கும். ராகு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பாரம்பரிய சமூக விழுமியங்களில் மாற்றம் வரும். புதிய சமூக வட்டங்களுடன் இணைவதால் பழைய நட்புறவுகளில் மாற்றம் ஏற்படும். இதனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறவுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். சமூக ஊடகங்களின் பயன்பாடு மற்றும் தொழில்நுட்ப தொடர்புகள் மூலம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சியில் இந்த மாதம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். கேது பகவான் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பொருள் வாழ்க்கையிலிருந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு மனம் திரும்பும். குரு பகவான் 8ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் மறைபொருள் அறிவும் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களும் கிடைக்கும். தியானம், மந்திர ஜபம், பிராணாயாமம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சனி பகவான் 5ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பழைய ஆன்மீக நம்பிக்கைகளை மறுபரிசீலனை செய்வீர்கள். இதனால் புதிய ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கும் வாய்ப்பு வரும். ராகு பகவான் 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குடும்ப பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் மாற்றம் வரும். ஆன்மீக முன்னேற்றத்திற்கு வழிகாட்டுதலை நாடுவது பயனளிக்கக்கூடும். இந்த காலத்தில் அமைதி, நேர்மை, நற்பண்புகள் போன்ற உயர்ந்த வாழ்க்கை மதிப்புகளை பின்பற்றுவது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். விருச்சிகம் ராசிக்கான இந்த மாத பரிகார வழிமுறைகள் மன நிம்மதியும் செயல்பாலனும் அளிக்கக்கூடும். செவ்வாய் பகவான் உங்கள் ராசி அதிபதி என்பதால் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வது நல்லது. சிவாலய தரிசனம் செய்து துளசி அல்லது தாமரை இலைகளால் அர்ச்சனை செய்வது உகந்தது. சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் சனிக்கிழமைகளில் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்வது பயனளிக்கும்.
ஆதரவுக்கு தேவையுடையவர்களுக்கு அன்னதானம் செய்வது, கருப்பு நிற உடைகள் அல்லது எள் தானம் செய்வது நல்ல பலன் தரும். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் நாகர் கோவில்களில் சர்ப்ப தோஷ நிவர்த்தி பூஜைகளில் பங்கேற்பது சிறப்பு பலன் தரும். மஞ்சள் குங்குமம் மற்றும் பால் அபிஷேகம் செய்வதும் உகந்தது. குரு பகவான் 8ஆம் வீட்டில் இருப்பதால் வியாழக்கிழமைகளில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது, விஷ்ணு ஆலய தரிசனம் செய்வது, மஞ்சள் துணி அல்லது கடலை பருப்பு தானம் செய்வது ஆகியவை பயனளிக்கும். சுக்கிர பகவான் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி நாமஸ்மரணம் செய்வது, வெள்ளை மலர்களால் அர்ச்சனை செய்வது உகந்தது. சந்திர பகவானின் புனித பருவ நாட்களில் மனமுவந்து சந்திர தியானத்தில் ஈடுபடுவது உகந்தது. மனநிலை செம்படும் நாட்களில், குறிப்பாக சந்திர அஷ்டமம் காலங்களில் சோம மந்திரம் பாராயணம் செய்வது, பால் தானம் செய்வது, திங்கட்கிழமைகளில் சாத்விக உணவு உட்கொள்வது அல்லது சிறு விரதம் பின்பற்றுவது மனநிலைக்கு நன்மை தரும். அமாவாசை, முழுமதி, ஏகாதசி போன்ற சூரிய சந்திர நிகழ்வுகளில் மென்மையான விரதம் இருந்து புனித நதி ஆரத்தி, விஷ்ணு அர்ச்சனை, விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது சத்யநாராயண வழிபாடு செய்வது நல்லது. தினசரி சூரிய நமஸ்காரம், மண்ணெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றல், பசுவிற்கு பசும் புல் கொடுப்பது, பறவைகளுக்கு தானியம் வைப்பது போன்ற நற்பண்புகள், நேர்மை, தர்மம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்துவது இந்த மாதம் சிறப்பு பலன்களை அளிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் காலை பொழுதில் தீபம் ஏற்றி விஷ்ணு நாமஸ்மரணம் செய்து தர்ம தானங்களில் ஈடுபடலாம். அனுராதா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துளசி அர்ச்சனை செய்து விஷ்ணு லட்சுமி நாம சங்கீர்த்தனம் செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவாலயத்தில் ருத்ராபிஷேகம் அல்லது வில்வ இலை அர்ச்சனை செய்து ஆழ்ந்த தியானத்திற்கு நேரம் ஒதுக்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக அமைகிறது. தொழில் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் வருகின்றன. உறவுகளில் புரிதல் அதிகரித்து குடும்ப வாழ்க்கையில் இணக்கம் மேம்படுகிறது. உடல்நிலையில் சிறிய கவனம் தேவைப்பட்டாலும் மன அமைதி கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். சமூக அந்தஸ்தில் உயர்வு, புதிய நட்புறவுகள், வணிக விரிவாக்கம் என பல்வேறு நல்ல அனுபவங்கள் காத்திருக்கின்றன. பரிகார வழிமுறைகளை கடைபிடிப்பதால் கிரக தோஷங்கள் குறைந்து வாழ்க்கையில் சுபிட்சம் அதிகரிக்கும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது.
கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.